ஏங்க,
சொல்லு தாமரை.
என் ஃப்ரெண்டு கால் பண்ணா.
ஆ, என்ன ஆச்சா ஃப்ரெண்டுக்கு?
அவங்க வீட்டுக்காரர் வந்து அவகிட்ட பேசவே மாட்றாங்களாம்.
ஆ.
ஆஃபீஸில் ஏதோ ஒரு குரங்கிட்ட பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றா.
ஆ.
எந்த குரங்கிட்ட பேசுறாரு?
தெரியலையே, ஆஃபீஸில் ஆளுங்கள தான் இன்டர்வியூ எடுப்பாங்க, இப்போ குரங்குலாம் எடுத்துக்கிறாங்க போல. எனக்கு தெரியலையே எந்த குரங்கிட்ட பேசுவாருன்னு.
அ,
எனக்கு குரங்குன்றப்ப தான் ஒரு கதை ஞாபகம் வருது.
ம் ம்
என்னன்னா, ஒரு ஊரில் இது மாதிரி தான் ஒரு ஆஃபீஸில் ஒரு பையன் போய் புதுசாக ஜாயின் பண்ணானா.
ம் அ,
ஜாயின் பண்ணிவிட்டு அப்போ ஆஃபீஸில் ஜாயின் பண்ணுறப்ப கல்யாணம் பண்ணுற வயசாக தானே இருக்கும்.
அ,
அவனுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு பொண்ணு பார்த்துன்னு இருந்தாங்க போல்.
ம்
ஸோ அப்போ அவன் நினச்சான், நம்ம எங்கே போய் வெளியில் பொண்ணு பார்க்கறதுக்கு பதில் நம்ம ஆஃபீஸில் ஏதாவது ஒரு நல்ல பொண்ணு இருந்தால் அதை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்களை அவன் நோட் பண்ணிட்டு இருந்திருக்கான், எந்த பொண்ணை வந்து நம்ம பார்த்து மேரேஜ் பண்ணலாம் அப்படின்னு.
ம் ம் ம்
அதில் ஒரு பொண்ணு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு போல் அவனுக்கு.
ம்
அப்புறம் அவனும் மனசெல்லாம் வந்து தைரியப்படுத்திக்கின்னு, சரி அந்த பொண்ணுக்கிட்ட போய் இன்றைக்காவது நம்ம ப்ரொப்போஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி எனக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு.
ம் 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 ம்
அதுக்கு அவங்க கேட்டாங்களாம், என்ன ஏன் உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு.
ம் ம்
அதுக்கு இவன் சொன்னானா, உங்களுடைய நடை, உடை, பாவனை இது எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்குது.
ம்.
நீங்கள் புடவை கட்டினா தேவதை மாதிரி இருக்கிறீங்க, மாடர்ன் ட்ரெஸ்ஸு போட்டால் ட்ரெண்டிங் கேர்ள் மாதிரி இருக்கிறீங்க, இல்லை எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் அழகாகவே தெரியுறீங்க, ஏஞ்சல் மாதிரி வரீங்க ஒயிட் ட்ரெஸ்ஸில் போட்டால் அப்படின்னு சொன்னாங்களாம்.
ஆ ஆ ம் ஆஹா.
இதை வந்து நீங்கள் என்கிட்ட கேட்கறதுக்கு பதில் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாரு, அவர்கிட்ட வந்து கேளுங்க அப்படின்னு சொன்னாங்களாம்.
ம்.
அப்போ அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு போல, இது கூட தெரியாமல் நம்ம மறுநாள் லவ் பண்ணிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஏங்க அது வந்து வீட்டில் வந்து கே- அவர்கிட்ட கேட்க சொல்கிறீங்க, அது எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் போதும் இல்லை அப்படின்னு இவங்க சொன்னாராம்.
ஆ அ, அ,
அதுக்கு வந்து அவங்க சொன்னாங்களாம், இல்லை இல்லை அந்த நாய் வந்து வேலை செய்யுது இல்லை, அந்த ஆஃபீஸில் ஒரு குரங்கு கூட பேசினுக்குது, அது அதுக்கு என்ன பிடிக்கல, அந்த குரங்கு தான் பிடிச்சிருக்குதான் அப்படின்னு சொன்னாங்களாம்.
அ, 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 அ.
இப்போ அந்த குரங்குன்றப்ப எனக்கு இந்த குரங்கு கதை ஞாபகம் இருந்தது. ஆஹ் அதான் அந்த குரங்குன்றது ஏதோ ஒரு குரங்கு கூட பேசினிருந்தான்னு உங்க ஃப்ரெண்டு சொன்னாங்கல்ல, அது மாதிரி இவர் ஒருத்தர் ஏதோ ஒரு குரங்கு கூட பேசினிருந்தாராம்.
அப்படியா? ம்.
இந்த ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிளி போல பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு போல ஒரு ஆளை தேடுவாங்க ஊர்ல அப்படின்னு.
ஆஹா. ஆ. ம்
இது மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க பொண்டாட்டியை ஒழுங்கா ரசிச்சாலுமே நல்லா அழகா கண்ணுக்கு லட்சணமா தெரிவாங்க.
ம் ம் ம்
இதை விட்டுட்டு எடையங்கிற பொ- பொண்டாட்டிய அடுத்தவங்க பொண்டாட்டியை பார்த்தா எல்லாம் அழகா தான் தெரியும்.
ம்
அந்த ஊர்ல சொன்ன மாதிரி தான், எடைய இருக்கிறப்ப எல்லா பசு மாடும் நல்ல மாடு தான். அதை பால் கறக்க போற கிட்ட போறப்ப தான் தெரியாது உதைக்கிற மாடா முட்டுற மாடான்னு.
ம்
அது மாதிரி நம்ம வந்து எடையந்து பார்த்தா எல்லாரும் நல்லவங்களா தான் தெரிவாங்க, கிட்ட போனாதான். அதாவது நம்ம வீட்டுல அலமாரி இருக்குதுல்ல, அது மாதிரி தான். எங்க பாரு அப்படியே அந்த அலமாரி பாரு, நல்லா பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும், திறந்து பார்த்தா தான் தெரியும் உள்ள எல்லாத்தையும் அஹ், சாக்கு சாக்கா அடுக்கி வச்சிருப்போம்.
ம் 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 ம்.
அஹ், அது மாதிரிதான் ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் எல்லாரும். இப்போ நீ என்ன பார்க்குறப்ப அவங்க வீட்டுக்கார பார்த்தா வந்து யாருக்குமே பிடிக்காது, நான்லாம் உன் கூட வாழறதே பெரிய விஷயம்னு நினச்சின்னு இருப்பாங்க.
அவன் இன்னொருத்தனை பார்க்குற நல்ல ஹீரோ மாதிரி இருக்கிறானே இவன் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
அங்கே போனப்ப தான் தெரியும் அவங்க பொண்டாட்டி கழுவி ஊத்துறது அவனை பற்றி. இது மாதிரி தான் உலகத்தில் எல்லா ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும். எங்கள் ஊரில் தான் சொல்லுவாங்க.
ம்.
என்ன சொல்லுவாங்கன்னா, நானாக இருக்கேன் ஏதோ அவங்க கூட குப்பை கொட்டுறேங்க, வேற அவளாக இருந்தால் என்னைக்கோ ஓட்டு இருப்பான்னுவாங்க.
ம். ம். ம்.
நான் வந்து நினச்சேன் அந்த காலத்தில் தான் இப்படி பேசிக்கிறாங்க, படிக்காதவங்க போல புரிஞ்சிக்க தெரியலன்னு. இப்போ பார்த்தா அதுக்கு மேலே பேசிக்கிறாங்க. உன் கூடலாம் ஒரு நாள் வாழ முடியாது எவனும், நல்லா டைவர்ஸ் பண்ணிட்டு போகாம இருக்கிறேன் சந்தோஷப்படுன்றாங்க. ஆ?
ம். நீங்க ஆஃபீஸ் கரெக்டாக தான் போயிட்டு வரீங்களா? இவ்வளோ நாள் எனக்கு டவுட் வரல. இப்போ இந்த ஸ்டோரி சொல்றீங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக டவுட் வருது.
ஓ, இப்போ நீ என் மேலே டவுட் போடுற நீ? ஆ, நான் வந்து எப்படி தெரியுமா, இந்த ஸ்கூல் படிக்கிறப்ப இந்த படத்தில் இந்த சமுத்திரக்கனி படத்தில் சொல்லுவாங்கல்ல, நமக்கு ஏன்டா வீண் வம்பு, போனோமா நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு வந்துடணும்டா.
ம். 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 ம்.
அது மாதிரி எத்தனை மணிக்கு ஆஃபீஸ், ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ்னால் ஒம்பது பத்துக்கு போயிட்டு ஆறரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவேன்.
ம். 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 ம்.
ஆறரைக்கு வரலன்னா அதுக்கப்புறம் ஆறாயிரம் டைம் கால் பண்ணுவேன், எங்கே இருக்கிறீங்க, இன்னும் இன்னும் மணி ஆறரை ஆயிடுச்சு, இன்னும் ஆளை காணோன்னு.
யார் நானு?
ஆமாம், நீ வந்து அந்த இந்த படத்தில் மைனா படத்தில் வர மாதிரி போலீஸ் அவங்க பொண்டாட்டி மாதிரி தான், இன்னும் என்ன பண்ணிட்டுக்கிறீங்க, எங்கே இருக்கிறீங்க, எப்போ வருவீங்கன்னு கேட்டுன்னு இருப்பேன்.
ம். ம்.
என்னைய நீ டவுட் படுற, ஆறரைக்கானா உள்ளே ஐயா அப்படின்னு வந்துடுவேன் நான்.
ம்.
என்னையே நீ டவுட் படுற.
ஓகே.
நீ உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லு என்னன்னா, இது மாதிரி ஒரு கதை இருக்குடி, அவன் அவங்க வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்ல சொல்லு, என்ன ஒருத்தன் வந்து ப்ரொப்போஸ் பண்ணிக்கிறான், என்ன சொல்லலான்னு கேட்க சொல்லு.
ம். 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 ம்.
அப்புறம் அவருக்கு நினைக்கும், ஐயோ தங்கத்தை பார்த்துட்டு வைரத்தை விட்டுற போறாரு.
<laughs>
ஓகேவா, ஊர்ல சொல்லுவாங்க தங்கத்துக்கு ஆசைப்பட்டு வைரத்தை விட்டான் அப்படின்னு.
ம்.
இருக்கிற ஒய்ஃப் வந்து வைரம், வெளியில இருக்கிறதுலாம் தங்கம். அது வந்து கிட்ட போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் இவங்க மிஸ் ஆனது, அதாவது இவங்களை மிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஓகே பொண்டாட்டி, இதான். ஓகே மக்களே, இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் கேட்டு ரசி ரசிக்கிறோம். நிறைய பேரும் அதை பார்த்து சிரிப்பாங்க.
ம்.